எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கைலாசநாதர் கோவில்ல நிகழக்கூடிய அரிய நிகழ்வு பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில்ல வருஷந்தோறும் 3 நாட்களுக்கு கைலாசநாதர் மீது சூரிய ஒளி விழக்கூடிய அரிய நிகழ்வு நடக்கும். அந்த நிகழ்வு இன்னிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் மேற்குல சூரியன் மறையக்கூடிய அந்த வேளையில சூரிய கதிர்கள் ராஜகோபுரம் முன்னாடி முன் மண்டபம் வழியா நந்தி கொம்பு வழியா சென்று மூலவர் கைலாசநாதர் மீது விழக்கூடிய இந்த அரிய நிகழ்வு நடைபெற இருக்குது. சூரிய ஒளி விழக்கூடிய இந்த நாள்ல பிரதோஷ நாளும் வர்றது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. அந்த வகையில இந்த பதிவுல தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில்ல சிவலிங்கம் மீது சூரிய ஒளி படக்கூடிய அரிய நிகழ்வை பத்தியும் தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சேலம் மாவட்டம் ஓமலூர் பக்கத்துல இருக்கிற தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் கிபி 12ஆம் நூற்றாண்டுல பல்வேறு கலைநயத்தோட கட்டப்பட்டிருக்கிற ஒரு சிற்பக்கலை மிகுந்த ஒரு கோவில். தமிழரோட கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் சான்றா விளங்கக்கூடிய இந்த கோவில் மேற்கு பார்த்த நிலையில இருக்குது. இந்த கோவில்ல ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்துல சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி படக்கூடிய காட்சி நடக்கும். அந்த வகையில இந்த ஆண்டு சூரிய ஒளியானது சிவலிங்கத்தின் மேல படக்கூடிய அரிய நிகழ்வு நடைபெற இருக்குது. இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த தாரகவனமா பார்க்கப்படுது. திருமால் தார வார்த்து கொடுத்து மங்கள நிகழ்ச்சி நடந்ததால தாரைமங்கலம்னு சொல்லப்பட்டது. இது காலப்போக்குல தாரமங்கலம்னு மாறி இருக்குது. அரிய கலை பொக்கிஷமா சொல்லப்படுற கைலாசநாதர் கோவிலோட மேற்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்குது. 5 நிலை கொண்ட 150 அடி உயர ராஜகோபுரம் உச்சியில 7 கலசங்களோட இருக்குது. கோபுரத்தோட மேல் தளத்துல கீழே தெரிகிற வண்ணம் சேர சோழ பாண்டிய மன்னர்களோட சின்னங்களோட இந்த பகுதியை ஆண்ட கட்டி முதலியின் சின்னமும் கல்லுல பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த கோபுரம் ஒரு தேராகவும் அந்த தேரை யானைகள் குதிரைகள் கட்டி இருக்கிற மாதிரி கல் சிற்பங்களும் அமைக்கப்பட்டிருக்குது. கோவிலுக்கு உள்ள கலை நுட்பத்தோட கூடிய 20 பிரம்மாண்ட தூண்களோட மகா மண்டபம் அமைஞ்சிருக்குது. இந்த மகா மண்டபத்துக்கு எதிரே கருவறையில மூலவரான கைலாசநாதர் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். மூலஸ்தானத்தோட வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கு நோக்கியபடி சிவகாம சுந்தரி அம்மன் முருகப்பெருமான் சன்னதிகள் அமைஞ்சிருக்குது. பெண்ணுக்கு பெரிய மானமா தர்மமான விளக்கக்கூடிய வகையில 2 சிலைகள் மிக நேர்த்தியா அமைக்கப்பட்டிருக்கிறது கூடுதல் சிறப்பு. மண்டபத்துக்கு கீழே ஒவ்வொரு தூணிலும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட மொத்தம் 23 தூண்கள் அமைக்கப்பட்டிருக்குது. இதுல எண்ணிலடங்கா சிற்ப வேலைப்பாடுகளும் பார்க்க முடியும். சிவனோட பல தோற்றங்களையும் பிரம்மாவோட அவதாரங்களும் சிற்பங்களை வடிவமைக்கப்பட்டிருக்குது. ரதி மன்மதன் சிலைகளும் ராமர் அம்பு விடக்கூடிய காட்சியும் ரொம்ப நுணுக்கமா அமைக்கப்பட்டிருக்குது. மண்டபத்தோட பின்பகுதியில இருக்கிற தூண்கள்ல யாழி மற்றும் குதிரையோ பயணம் செய்யக்கூடிய வீரர்களோட காட்சி சிற்பமும் செதுக்கப்பட்டிருக்குது.
3 தலை 3 கால்களோட ஜிரகசர சிற்பம் அமைக்கப்பட்டிருக்குது. புரதான முக்கியத்துவம் வாய்ந்த பல வரலாற்று தகவல்களை இந்த கோவில் கல்வெட்டுல பதிவாகி இருக்குது. வருஷந்தோறும் உத்தராயண தட்சாயண புண்ணிய காலமான மாசி மாதத்துல 3 நாட்கள் சூரியன் தன் ஒளிக்கதிர்களால கைலாசநாதரை வழிபடக்கூடிய காட்சி தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில்ல மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய அனுபவம்னு பலரும் சொல்லிட்டு வராங்க. இந்த காலத்துல கைலாசநாதர் சிலை மீது சூரிய கதிர்கள் பட்டு ஒளி வீசுறதை பார்க்க பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் குவிறாங்க. அந்தி சாயிர நேரத்துல சூரியனும் கதிர்களும் சந்திரன் ஒளியும் சிவலிங்கத்தின் மீது படுது. மேற்கு பார்த்தபடி அமைஞ்சிருக்கிற இந்த சிவன் கோவில் பழமையான சிவன் கோவில்கள்ல தமிழர்களோட சிற்ப கலைகளுக்கு ஒன்னா சான்ற விளங்கக்கூடியதுதான் இந்த கோவில். இந்த கோவிலோட மூலவர் கைலநாதர், தாயார் கற்பகாம்பாலா அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவில்ல இறைவன் சந்திரனும் சூரியனும் வந்து தொழுது செல்றதா சொல்லப்படுது. இந்த ஊருக்கு தாரமங்கலம் பெயர் வர காரணம் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இங்கு திருமணம் நடந்ததுன்னு திருமால் தாரை வார்த்து கொடுத்த மணவிழாவை நடத்தியதால தாரமங்கலம்னு பெயர் பெற்றதா சொல்றாங்க. தல வரலாறுன்னு பார்க்கிறப்ப கிபி 12ஆம் நூற்றாண்டுல கெட்டி முதலியார் இங்க ஆட்சி செஞ்சு வந்திருக்கிறாரு. அப்போ பசுக்கள் தினந்தோறும் மேய்ச்சலுக்கு போகிறப்ப ஒரு பசுமாடு மட்டும் குறிப்பிட்ட புற்றுல தினமும் பால் சுரக்குதுன்னு தகவல் வந்ததுமே அவர் அந்த புற்றை நோண்டி பார்க்கறாரு. சிவலிங்கம் அந்த இடத்துல காணப்படுது. அதனால அவர் அங்கேயே வழிபாடு செஞ்சதாகவும் பின்னாடி வந்த மன்னர்கள் அந்த கோவில் எழுப்புதாகவும் வரலாறு சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்கிற இறைவனை சந்திரனும் சூரியனும் வந்து தொழுது செல்றதா கூறப்படுது. ஆண்டுதோறும் உத்தராயண தட்சாயண புண்ணிய காலங்கள்ல மாலை வேளைகள்ல சூரியன் கதிர்களும் சந்திரனோட ஒளியும் சிவலிங்கத்தின் மீது படுது. அதாவது சூரிய ஒளி மூலஸ்தான சிவலிங்க மூர்த்தி மேல விழுறத சூரிய பூஜைன்னு சொல்றாங்க. சூரியனுடைய கதிர்கள் ராஜகோபுரம் வாயிலின் வெளியே வந்து நந்தி மண்டபம் ஊடே புகுந்து பின்னாடி 3 உள்வாயிலும் கடந்து சிவலிங்கத்தின் மேல படுறது அபூர்வமா பார்க்கப்படுது. சந்திரனும் சூரியனும் தாரகாபதி தாரகன் பெயர்களால இருக்கிறதால தாரமங்கலம் பெயர் உண்டானுச்சுன்னு பலரும் சொல்றாங்க. இந்த கோவிலோட உட்பிரகார தூண்கள் எல்லாத்துலயுமே அற்புதமான சிற்ப வேலைப்பாடு அமைஞ்சிருக்கக்கூடிய திருவுருவங்களை பார்க்க முடியும். கோவில்ங்கிறது இறைவனோட இருப்பிடங்கிறத தாண்டி மக்களோட பாதுகாப்பு அரண் கொள்கையில இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்குது. எதிரி நாட்டு படை தாக்க வர்றப்ப பொன் பொருள் மக்களை பாதுகாக்கும் விதமா இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. ராஜகோபுரம் மட்டும் 9 அடி உயரம் கொண்டதா சொல்லப்படுது. வாசல 20 அடி கொண்ட வேங்கை மரத்திலான கதவுகளும் அமைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு கதவிலும் 60 கூர்மையான உலோக குமிழ்கள் வீதம் மொத்தம் 120 கூரிய உலோக குமிழிகள் அமைக்கப்பட்டிருக்குது. யானை வந்து கதவுல உடைக்கிற அந்த காலத்துல யானை முட்டி மோதி உடைக்கிறப்ப குத்தி கிழித்து விடும்படி நுணுக்கமா இது அமைக்கப்பட்டிருக்குது. சிங்கமும் மனித தலையும் கொண்ட யானையோட வாயில இருக்கிற கல் உருண்டைய நாம எப்படி வேணும்னாலும் உருட்டலாம். ஆனா கல்லை வெளியே எடுக்க முடியாது. கோபுரத்தை அடுத்திருக்கிற சிவப்பு பவளக்கல் படிகள் 5 நிமிஷம் அமர்ந்தாலே போதும், நம்ம உடல்ல இருக்கிற வெப்பம் தணிஞ்சிடும். இந்த சிறப்பு தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடையாது. இந்த கோவிலோட கோபுரங்கள் ஒரு தேர் மாதிரி யானை குதிரை கட்டி இழுக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது தான் கூடுதல் சிறப்பு. உலகத்திலேயே மிகச்சிறிய உயரமா சொல்லப்படுற எறும்புகள் நுழையறதுக்கான துளைகளை விட்டு செதுக்குன சிலை இந்த கோவில்ல மட்டும்தான். எறும்புகள் நுழைஞ்சு வர்ற அளவுக்கு மட்டுமே துவாரம் இருக்கிற ஒரு மனிதனோட முகம் அமைக்கப்பட்டிருக்குது. ஊர்ந்து கொண்டிருக்கிற எறும்பு அந்த சிற்பத்தோட காது வழியா சென்று பின்னாடி மூக்கு வழியா வெளியே வர முடியும். பின்னாடி தாடியில் உள்ள துவாரங்கள் வழியே இருக்கிற நுழைஞ்சு மறுபக்கம் சென்று மற்றொரு காது வழியா செல்லக்கூடிய வகையில நுண்ணிய துவாரங்களை கொண்ட கல்லு சிலையும் இந்த இடங்கள்ல செதுக்கப்பட்டிருக்குது. வளைந்த வாளோட நீண்ட தாடி தலைப்பாகையோட படையெடுத்து வர்ற மாலிக்கபூர் வீரர்கள் அதை எதிர்த்து குருவால் கேடயத்தோட எதிர்கொள்ள தமிழக மன்னர்கள் போர்க்காட்சிகளும் பல இங்கு செதுக்கப்பட்டிருக்கிறது கூடுதல் சிறப்பு. சோழ பாண்டிய நாடுகள்ல இருந்து செல்வங்கள் எல்லாம் கொள்ளையிட்ட பின்னாடி அவங்க தன்னோட வந்திருந்த யானைகள் ஒட்டங்கள் மீது பொதி முட்டையா ஏற்றிக்கிட்டு திரும்ப செல்லக்கூடிய காட்சி இங்க சித்திரங்களை வடிவமைக்கப்பட்டிருக்குது. தன்னுடைய தாய்நாட்டுக்கு திரும்ப செல்லக்கூடிய மாலிகபூரை இந்த பகுதியில வழிமறித்து தாக்குதல் நடத்த கெட்டி முதலோட வீரர்கள் போர் வியூகம் அமைத்திருக்கிற காட்சியும் இந்த சிற்பங்கள்ல அமைஞ்சிருக்குது. பின்னாடி மதுரையில கொள்ளையடித்த செல்வங்களை எல்லாம் யானைகள் ஒட்டங்கள் மீது ஏற்றி கொண்டு வந்து மாலிகபூரோட வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவங்க கொண்டு வந்த செல்வங்கள் எல்லாம் கெட்டி முதலின் வீரர்கள் பறித்து கொண்ட பின்னாடி முதுகுல சுமையில்லாம யானை ஒண்ணு மாலிகபூரோட செல்ற மாதிரி ஒரு காட்சி போன்றதை இந்த ஆலய சுவர்களை செதுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம அந்த செல்வங்கள் வைக்கப்பட்டிருக்க இடத்தை காட்டக்கூடிய வகையில சில குறிப்புகளும் இந்த சித்திரங்கள்ல காட்டப்பட்டிருக்குது. வாழ்க்கையில கட்டாயம் காண வேண்டிய சிற்ப களஞ்சியமா தான் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்குது. மேலும் இந்த தலத்துல வழிபட்டா கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கைகூடுங்கிறது இந்த தலத்துக்கு வர பக்தர்களோட நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. மேலும் வேலை வாய்ப்பு, வியாபார விருத்தி, உத்தியோக உயர்வு, விவசாய செழிப்பு இது எல்லாத்துக்குமே இந்த தலத்தோட பக்தர்கள் பெருமளவுல வேண்டிக் கொள்ளக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. மாசி மாதங்கள்ல சூரிய ஒளி நந்தி கொம்பு வழியே சென்று சிவலிங்கத்தின் மீது மூன்றாம் பிறை போல விழக்கூடிய காட்சி. இதற்கான அன்றைய தேதிகள்ல கோவில்ல பக்தர்கள் வெள்ளம் மாதிரி அலமோதும். ரதி சிலையிலிருந்து பார்த்தா மன்மதன் தெரிகிற வகையிலும், மன்மதன் சிலையிலிருந்து பார்த்தா ரதி தெரியும்படி அமைந்த சிற்பம் சிறப்பானதா சொல்லப்படுது. இந்த தலத்துல இருக்கிற கல் சங்கிலி, கல் தாமர சிங்கம் சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. எப்போதும் குளிர்ச்சியா இருக்கக்கூடிய பவளக்கல் பட்டிக்கல் நில கோவில்ல நுழைவாசல் அமைக்கப்பட்டிருக்குது. பாதாள லிங்கம் இந்த தலத்துக்குள்ளேயே வெகு சிறப்பான சன்னதி இதுதான். தலத்தோட கீழ்ப்பகுதியில ஒரு காற்று புக முடியாத அறைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பாதாள லிங்கத்துக்கு பச்சை கற்பூரம் வச்சு செவ்வாய்க்கிழமை தோறும் அபிஷேகம் செஞ்சா கல்யாண பாக்கியம், புத்திர பாக்கியம், தொழில் விருத்தி கைகூடுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஜெரகேஸ்வரர், இந்த தலத்துல இருக்கிற ஜெரகேஸ்வரர் 3 தலை 3 கால்களோட இருக்கிறது சிறப்பு. இவருக்கு மிளகு ரசம் வச்சு சாதம் படைச்சு வடைமாலை சாத்தி அபிஷேகம் செய்தா காய்ச்சல் தீராத வியாதிகளும் குணமடையதா சொல்றாங்க. எண் கோண வடிவில அமைஞ்சிருக்கிற தெப்பக்குளமா அமைக்கப்பட்டிருக்குது. இதோட ஒரு மூலையில கல்லை இருந்தா அது 8 மூலைகளும் பட்டு மீண்டும் பழைய இடத்துக்கு வந்து சேரக்கூடிய வகையில அந்த குளம் அமைக்கப்பட்டிருக்குது. மன்னர் போருக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த தெப்பக்குளத்துல கல்லை விட்டறி செய்வார். பழைய இடத்துக்கே திரும்பி வந்தா போர்ல வெற்றி கிடைக்குங்கிறது ஐதீகமா பார்க்கப்பட்டது. 3 தெருக்களை ஒட்டி நீண்ட மதில் சுவருக்குள்ள கோவில் அமைக்கப்பட்டிருக்குது. உயரமான 5 நிலை கோபுரம் வழியே உள்ள நுழைய முடியும். மூலவர் கைலாசநாதர் லிங்க வடிவில காட்சியளிக்கிறார். அன்னை சிவகாம சுந்தரி தனி சன்னதியில அருள் பாலிக்கிறார். சுப்பிரமணியருக்கும் தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்குது. அர்த்த மண்டபத்துல பாதாளத்துல ஒரு லிங்கமும் அமைஞ்சிருக்குது. குகையில இறங்கி வணங்க படிக்கட்டு வசதிகளும் உண்டு. கட்டணம் செலுத்தி உள்ள சென்று இறைவனை வணங்க முடியும். இப்படி பாதாள லிங்க தரிசனம் புதிய அனுபவமா எல்லாருக்கும் அமையும்.
இந்த கோவில்ல சிற்ப கலைநயமிக்க சிவசக்தியோட வடிவங்களை கோபமாகவும் சாந்தமாகவும் சித்தரிச்சு இரு சிலைகளை அருகருகே வச்சிருக்கிறாங்க. அவிநாசியப்பர் தனி சன்னதியும் இந்த கோவில்ல எழுந்தருளி இருக்கிறாங்க. 1000 லிங்கங்கள் வழிபட்ட பலனை தரக்கூடிய கைலாசநாதரை தரிசிக்கிறவங்களுக்கு வாழ்வுல கவலையாவும் நீங்கி ஆனந்தம் அடைவாங்கங்கிறது நிச்சயம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கைலாசநாதர் கோவில்ல நடக்கக்கூடிய அரிய நிகழ்வா சொல்லப்படுற சூரிய ஒளிகள் லிங்கத்தின் மீது விழக்கூடிய அரிய நிகழ்வை பத்தியும், மேலும் தாரமங்கல கைலாசநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய சிற்ப கலைகள் பத்தியும் கோவிலோட அமைப்பு பத்தியும் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.